நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்ட ஒழுங்கை பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்களே, அந்த இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? இல்ல இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? அவ்வளவு தூரம் இன்றைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கிறது. ஆனா அம்மையார் குப்பத்துல பேசினாங்க. அம்மையார் குப்பத்துல பேசும்போது இங்கிருந்து நாகராஜன் ஒருத்தர் வந்து ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணி என்கிட்ட வந்து அந்த கூட்டத்துல பேசினார். avadi பக்கத்தில் உள்ள ஒன்பது ஏரிகள் இருக்கிறது. இந்த ஒன்பது ஏரிகளிலும் கிட்டத்தட்ட தூர்வாரவில்லை, எல்லாமே பட்டா போட்டு திமுக காரங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு வேற சொன்னார். பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரி, காக்கலூர் ஏரி தான், பக்கத்தில் இருக்கிற காக்கலூர் ஏரியை கூட அவர்கள் சரியாக பராமரிப்பு இல்லை. குடிநீர் தண்ணி, குடிநீர் தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மழை வெள்ளத்தால் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழித்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பகுதியில் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான சூழ்நிலை. ஆரம்ப சுகாதார மருத்துவர்கள் இல்லை, ஆனால் அங்கு பாம்பு கடிக்கு மருந்துகள் இல்லை. ஆனால் கடந்த ஆட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டிற்கு பெற்று தந்தார். பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பெற்றவர் பெற்று தந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் திறந்திருக்கிறீர்களா? இல்லை. இல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏதோ இன்றைக்கு இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறதா? மருத்துவர்கள் காலி இடங்களை நிரப்புவோம், நிரந்தரமான பணிகளை செய்வோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, எந்த நீங்க செய்தீர்கள்? இதுவரையிலும் ஒரு சிறும்பு துரும்பை கூட நீங்கள் எடுத்து போட்டது கிடையாது. எல்லா இடத்திலும் பாலியல் வன்கொடுமைகள், பத்து வயது சிறுமி முதல் பெரிய பெண்கள் வரை, பத்து வயது சிறிய முதல் எழுபது வயது பெண்கள் வரை ரோட்ல நடமாட முடியவில்லை. எல்லாரும் கஞ்சா போட்டுக்கிட்டு போதையை போட்டுக்கிட்டு எல்லாரும் பாலியல் வன்கொடுமைகள். தன்னுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு காரணமாக இன்னைக்கு எங்குமே இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்ட ஒழுங்கை பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னீர்களே, அந்த இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? இல்ல இரும்பு கரம் இப்பொழுது துருப்பிடித்து போனதா? அவ்வளவு தூரம் இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கிறது.